கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடரும் மழை காரணமாக திற்பரப்பு அருவியில் 2வது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பீட்டர் ஜெரால்டிடம் கேட்கலாம். பீட்டர் ஜெரால்ட், விவரங்கள் என்ன?
கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் கடந்த வாரம் முதலே மதியத்துக்கு மேல் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் விட்டுவிட்டு மழை பெய்து வந்தது. இந்த நிலையில் கடந்த 3 நாட்களாக மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் கனமழை என்பது பெய்து வருகிறது. தற்பொழுது இன்றும் இந்த மழை தற்போது தொடர்ந்து நீடித்து வருகிறது. தற்பொழுது மாவட்டத்தை பொறுத்தவரையில் மாவட்டத்தில் நேற்று அதிகபட்சமாக பாலமூர் பகுதியில் 51 மில்லிமீட்டர் மழையும், தக்கலை பகுதியில் 42 மில்லிமீட்டர் மழையும், கோழிப்போர்விளையில் 23 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகி இருந்தது. அதே நேரத்தில் பேச்சிப்பாறை அணை பகுதியில் மழை ஏதும் பெய்யவில்லை. பெருஞ்சாணி அணை பகுதியில் 2.4 மில்லிமீட்டர் மழை மட்டுமே பதிவாகி இருக்கிறது. இதனால் அணைகளில் நீர்மட்டம் 48 அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணையின் நீர்மட்டம் 45.4.1 அடியாகவும், 77 அடி கொள்ளளவு கொண்ட பெருஞ்சாணி அணையின் நீர்மட்டம் 49 அடியாகவும், 18 அடி கொள்ளளவு கொண்ட சிற்றாறு 1 அணையின் நீர்மட்டம் 11.25 மில்லிமீட்டராகவும், 18 அடி கொள்ளளவு கொண்ட சிற்றாறு 2 அணையின் நீர்மட்டம் 11.35 மில்லிமீட்டராகவும் பதிவாகியுள்ளது. ஏற்கனவே அணைகளின் நீர்மட்டம் உயர்ந்து வந்ததை தொடர்ந்து மாவட்டத்தில் பேச்சிப்பாறை அணையிலிருந்து உபரி நீர் முதற்கட்டமாக நேற்று 500 கன அடி திறந்துவிடப்பட்டது. நேற்று மாலையில் இருந்து நீர்வரத்து அதிகரித்த தொடர்ந்து மாவட்டத்தில் தொடர் மழை நீடித்ததாக 1000 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. ஏற்கனவே திற்பரப்பு அருவியில் நீர்வரத்து அதிகரித்திருந்த நிலையில் பேச்சிப்பாறை அணையில் இருந்து உபரி நீர் திறக்கப்படுவதை தொடர்ந்து நேற்று காலையிலிருந்து திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டது. தற்பொழுது இந்த தடை நீடிக்கிறது. திற்பரப்பு அருவியை பொறுத்தவரையில் தற்பொழுது வெள்ளம் ஆர்ப்பரித்துக் கொட்டுகிறது. அனைத்து பகுதிகளிலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அது மட்டுமில்லாமல் நீச்சல் குளத்தை மூழ்கடித்து கல்மண்டபத்தையும் கீழ்ப்பகுதியை மூழ்கடித்துக் கொண்டு பார்ப்பதற்கு ரம்மியமாக திற்பரப்பு அருவி தற்பொழுது காட்சியளிக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி பீட்டர் ஜெரால்ட்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.